அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவையார் அருளிச் செய்த நல்வழி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 24, பாழானவற்றின் பட்டியல் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. நீரில்லா நெற்றி பாழ், நெய்யில்லா உண்டி பாழ், ஆறில்லா ஊருக்கு அழகு பாழ், மாறு இல் உடன்பிறப்பு இல்லா உடம்பு பாழ், பாழே மடக்கொடி இல்லா மனை. அவ்வை பாட்டியார் எதெதெல்லாம் பயனற்றவை, பாழானவை என்று ஒரு பட்டியல் கொடுக்க முனைந்த பொழுது முதல்ல என்ன சொல்கின்றாங்க? ஒரு நெற்றியில் திருநீறு அணிந்திருக்க வேண்டும். அப்படி திருநீர் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த நெற்றி பயனற்றது. திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் ஒரு முறை ஒரு பக்தி பிரசங்கத்திற்காக வந்திருந்த பொழுது அந்த பக்தி சொற்பொழிவை கிண்டல் அடிக்கிறதுக்காக ஒரு நாத்திகர் சொல்லுவார், இவர் நெற்றி நிறைய விபூதி பூசி இருப்பார். இந்த மாதிரியெல்லாம் நாங்கள் வீட்டுக்கு தான் பெயிண்ட் அடிப்போம், நெத்திக்கெல்லாம் இப்படி அடிக்கிறது இல்லை. அப்போது கிருபானந்த வாரியார் சிரிச்சுக்கிட்டே சொல்ல பாருங்கள், அந்த பொறுமை நிதானம், கொஞ்சம் கூட அவர் கோவப்படலை. அவர் சொன்னார், குடியிருக்க வீட்டுக்கு தானேப்பா பெயிண்ட் அடித்து அழகு பண்ணுவாங்க, அப்போது என்னோட உடம்புல இறைவன் குடியிருக்கிறான், நானும் அப்போ அதனால் விபூதி பூசி அந்த இறைவனுக்கு நான் என்னோடய வணக்கத்தை தெரிவிக்கிறேன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ ஒரு ஆழ்ந்த அறிவு இருக்கணும், அதை விட நிதானம். அதனால் அவ்வை பாட்டி சொன்னாங்க, ஒரு திருநீறு பூசப்படாத நெற்றி பயனற்றது. அதே போல் உணவில் நெய் சேர்த்துக்கணும், மருத்துவ குணங்கள் நிறைந்த நெய் சேர்த்தாத அந்த உணவு பயனற்றது. மிக முக்கியமாக மக்களுக்கு செழிப்பை தருவது ஆறு. அதனால தான் நாகரீகங்கள் வளர்ந்ததெல்லாம் பாருங்கள், நதிக்கரையோரம் தான் வளர்ந்திருக்கும். ஏன்னா நதி நீர் தான் நமக்கு மனித வாழ்வுக்கு செழிப்பை தருகின்றது. அப்படிப்பட்ட ஆறு இல்லாத ஊருக்கு மற்ற எந்த அழகு இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை. நீர் வளம் இல்லையானால் மற்ற எந்த வளங்களும் சிறப்பு சேர்த்தாது. அதே போல் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்குள் எப்பொழுதுமே ஒரு விட்டு கொடுக்குற குணமும், இந்த கருத்து வேறுபாடுகள் இருக்கும், ஆனால் அதை கலைந்து ஒத்து வாழணும். அப்படிப்பட்ட ஒரு மாறுபட்ட கருத்து இல்லாமல் ஒத்து வாழக்கூடிய சகோதரர் இல்லாத உடம்பு பயனற்றது. நிறைவாக முடித்தாங்க பாருங்க, அழகிய இளமையான கொடி போன்ற பெண் இல்லாத வீடு பயனற்றது. ஏன்னா அந்த மனைவி இல்லாத வீடு வீடே அல்ல. நாம் செங்கற்களை கொண்டு ஒரு கட்டிடத்தை கட்டிவிட முடியும், அதை இனிமையான இல்லம் ஆக்குவது என்பது அந்த இல்லத்தரசியின் கைகளில் தான் இருக்கிறது. எனவே அந்த பெண் இல்லாத வீடும் பாழ் என்கிறார்கள் அவ்வை. பெண்மையின் பெருமை உணர்ந்து போற்றி மதித்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.